நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கோயம்புத்தூரை சேர்ந்த பெண், சென்னையை சேர்ந்த ஆண், அருமையானதொரு கல்லூரியிலே படித்து லட்சக்கணக்காக சம்பளம் வாங்குகிறவர்கள் திருமணமாக வேண்டும் என்று பெண்ணினுடைய வீட்டிலே கோவை, நான் விசாரித்த வழக்கு, கோவையிலே மாப்பிள்ளை பார்க்கின்றார்கள் படித்த பெற்றோர்கள். அங்கே ஒருவன் அவளுக்கு வலை வீசுகிறான். அப்படியே சொல்லுவேன் நான், எப்படியாவது இவளை திருமணம் செய்ய வேண்டும். அந்த வலையிலே அந்த பெண் விழுந்து விடுகிறாள். ஏன் வலை என்று சொன்னேன் தெரியுமா? காரணத்தை பின்னால் புரிந்து கொள்ளுவீர்கள். 9 மாதம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதற்கு பிறகு 3 மாதம் கருவுற்றிருக்கின்றாள். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவன் எடுத்த முயற்சியில அவன் வெற்றி பெற்றுறான். அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்த அம்மா அப்பா தோற்று போயிடுறாங்க. வழக்கம் போல எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, கேட்கல, விட்டுறாங்க. கல்யாணம் ஆகி 9 மாசம் கழிச்சு 3 மாசம் கருவுற்றிருக்கிறேன் என்று கணவன் ஒரு முறை காத்திருந்து சொல்லுகிறாள். வந்தவுடன் சொல்லுகின்றான், கருவை கலைத்து விடு. அதிர்ந்து போகின்றாள். முதல் கரு ஏன் கலைக்க சொல்லுகிறீர்கள்? அப்படிதான்ட்டு போயிடறான். செல்போன் எடுத்து பார்க்கிறான். அவன் இல்லாதப்ப என்ன தெரிஞ்சு தெரியுமா? கல்லூரியிலே படிக்கின்ற காலத்திலிருந்து தொடர்ந்த காதல், அவள் வேறு ஒருவனை திருமணம் செய்யக்கூடிய கட்டாயம் குடும்பத்திலே ஏற்பட்டு அந்த பெண் திருமணம் அடைகிறாள். இந்த தொடர்பு அப்படியே தொடர்கிறது. அவன் இவளை விவாகரத்து செய்து விடுகின்றான். மீண்டும் இவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் தொடர்பு, குழந்தையே பிறந்து விடுகிறது. அதற்கு பிறகு இந்த பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்திருக்கின்றான். இவள் கருவுற்றவுடன் கருவை கலைத்து விடு என்கின்றான். அதிர்ந்து போன அந்த பெண் அழுது புரண்டு கோயம்புத்தூருக்கு வந்து விடுகிறாள். குழந்தை பிறந்துருது 10 மாசம் கழிச்சு. வந்து பார்க்கல. இந்த அம்மா அப்பா அந்த அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்கறாங்க. வாடான்னு போய் கூப்பிடுறாங்க. 4 நாள் கழிச்சு வர்றாங்க. 4 நாள் கழிச்சு போறான். எத்தனையோ ஆண்கள் நல்லவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நல்லவர்களை தேர்வு செய்கின்ற மெச்சூரிட்டி, தகுதி, அறிவு, பொறுமை உங்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இவன் உடனே இந்த இடத்துல இங்க இருந்து போறான். 4 நாள் கழிச்சு போறான். 4 நாள் கழிச்சு வர்றாங்கிறான். 4 நாள் கழிச்சு போறான். நைட்டு தங்குறான். தானாடா விட்டாலும் தசையாடும் என்று ராத்திரி 1:30 மணிக்கு முழிச்சு திடீர்னு பாக்குறான். பக்கத்துல குழந்தைய காணோம். இவன் முழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். எங்கங்க குழந்தைன்னு கேட்கிறான். நான் சொல்ல சொல்ல பெத்துக்கிட்டே இல்ல, போய் பாரு கிணத்துல தூங்குதுங்கிறான். தான் பெற்ற குழந்தையை தானே கிணற்றில் வீசிக் கொள்ளுகிறான். நேரம் கருதி சொல்லுகிறேன், சேம் ரிப்ளிகா. 2 பேரும் சென்னையை சேர்ந்தவங்க, காதலித்து திருமணம் செய்கிறார்கள். நான் காதலுக்கு எதிரானவன் அல்ல, அதை முறையாக உங்களால் செய்ய முடியவில்லை என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். யாரை தேர்வு செய்து எந்த பாடத்தை தேர்வு செய்துன்னு கூட தெரியாம யார் கணவன் வாழ்க்கை துணை என்று தேர்வு செய்கின்ற தகுதியும் திறமையும் படிக்கின்ற காலத்திலே பிள்ளைகளுக்கு இருப்பதில்லை. இவன் இங்க இருந்து போய் அங்க என்ன பண்ண தெரியுமா? இவன் கிணத்துல போட்டு கொன்னா அவன் பிள்ளைய செவுத்துல அடிச்சு கொள்றான். எதற்காக இந்த படிப்பு?
விளைச்சலை தராத வயலும் ஒழுக்கத்தை தராத கல்வியும் எதற்காக? 2 பேரும் விதவை, கணவன் இருந்தும் 2 கணவனும் ஜெயிலுக்குள்ள, 2 பிள்ளையும் செத்து போச்சு. 4 பேருடைய அம்மா அப்பாவும் நீதிமன்றத்திலையும் காவல் நிலையத்துக்கும் போயிட்டு போயிட்டு நடைப்பிணமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒப்ப முடிந்தால் மன வாழ்க்கை முன்னிது. கணவன் மனைவிங்கிறது நாளைக்கு எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறீங்க. எடுத்ததுக்கெல்லாம் சண்டை, கடைசி வரைக்கும் பிரச்சனை வர்றது சகஜம். பிரச்சனை வந்தா கடைசி வார்த்தை உன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிற, கடைசி வார்த்தை தன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று ஆண் நினைக்கிறான். இருவரில் ஒருவர் கடைசி வார்த்தை உன்னுடையதாக இருந்துவிட்டு தொலையட்டும் என்று விட்டுவிட்டால் வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள் என்று குடும்ப கோர்ட்டுகளாவது நிரம்பி வழியாமல் இருக்கும். அதுவும் தெரியாது. கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் ஜெயிக்கும். நீங்கள் குடும்பத்தை ஜெயிக்கவில்லை என்றால் பிள்ளை எல்லாம் ரோட்டுக்கு வந்துடும். இதை யார் அறிந்து கொள்வது? ஒரு மனைவிங்கிறது யாரு? உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோட எம்மிடை நட்பு. உடம்புக்கும் உயிருக்கும் ஆன நட்புடா. இங்க உங்க பாடத்தை மட்டும் தினம் படி படின்னு கல்வி பத்தியே நான் பேசிட்டு போனவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை பற்றி பேச வேண்டும் என்று பேசும்போதே ஒரு கோடிட்டு காட்டிய காரணத்தினால் ஒழுக்கத்தை பற்றியும் உயர்வை பற்றியும் வாழ்க்கை பற்றியும் இந்த கல்லூரியினுடைய அருமை பெருமைகளை அறிந்து உங்களுடைய படிப்பை படிக்க வேண்டும் என்பதற்காக இதனை சொல்லுகின்றேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த இடத்திலே திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லுவது, கணவன் மனைவி உறவுங்கிறது என்னன்னு கேட்கிறான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல சொல்லியிருக்கான். தயவு செய்து மாணவிகளே, நீங்கள் பிழைப்பதற்காக ஆங்கிலத்தையும் எத்துணை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுத் தொலையுங்கள். தயவு செய்து வாழ்வதற்காக தாய் தமிழை படியுங்கள். தமிழிலே இல்லாதது உலகத்திலே எந்த மொழியிலும் இல்லை, எந்த மொழியிலும் இல்லை. இப்ப நான் சொன்ன 2 சம்பவம் ரெண்டே வரியில சொல்லிட்டு போயிட்டான். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? தன் மனையாளை தனிமனை இருத்தி பிறன் மனைக்கு ஏகும் பேதையும் பதரே. தான் மனைவியை தான் வீட்டுல வச்சுட்டு வேற ஒருத்தன் வீட்டுக்கு போறவன் பதர்ன்ட்டான். தன் மனையாளை தாய்மனைக்கு அனுப்பி பின்பவள் பாரா பேதையும் பதரே. அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பிள்ளைய போய் பார்க்காதவன் பதறான்ட்டான். நண்டு சிப்பி வேய்கதலி நாசமுறும் காலம் கொண்ட கருவழிக்கும் கொள்கை போல் போதம் தனம் கல்வி பொன்ற வரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனம். நண்டு குஞ்சு பொறிச்சோன்னு செத்துரும், மூங்கில் கொலதல்னு வெட்டிடுவான், வாழை கொலதல்னு வெட்டிடுவான். அது மாதிரி ஒருத்தனுக்கு பேர் புகழ் பணம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, நீங்க போற இடத்துல அவன் கெட்டு போகணும்னு சொல்லி என்ன வந்துருச்சுன்னா அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வைப்பான்டான்னு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான். நல்லவனா தேர்வு செய்யறது உங்களுடைய கடமை. அந்த வாழ்க்கையிலே கணவனை தேர்வு செய்வதில் மட்டும் மிக கவனமாக நீங்கள் இருங்கள்.
யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா எப்படி தண்ணியும் சிகப்பு கலரா ஓடுமோ, அதுல இருந்து மண்ணையும் தண்ணியும் எப்படி பிரிக்க முடியாதோ, அது மாதிரி தாண்டா கணவன் மனைவி உறவு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு பிரிஞ்சு போறது இந்தியால ஆகாது, ஒத்துக்காது. வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட வேண்டிய சூழல் வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்கள். மனைவிங்கிற ஸ்தானம் எவ்வளவு பெரிய தெரியுமா? மாதா மரிக்கின் மகன் நாவின் நற்சுவை போ, தாதா எனில் கல்வி தானகலும், ஓதி உடன் வந்தோர் மரிக்கின் தோல் வழி போம், மனையாளந்தோ இவை யாவும் போம். அம்மா இறந்து போனா வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காதான், அப்பா இறந்து போனா படிப்பை தொடர முடியாதான், கூட பிறந்த இறந்து போனா வலிமை போயிடுமா, மனைவி இறந்து போனா எல்லாமே போயிடுமா. எப்படி நீரினுடைய அருமை பயிரில் தெரியும், நிலத்தினுடைய அருமை கதிரில் தெரியும், தாயினுடைய அருமை அன்பில் தெரியும், தந்தையினுடைய அருமை பண்பில் தெரியும், மனைவியினுடைய அருமை இவை அனைத்திலும் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே அனைத்து ஆண்களுக்கும் புரியும். இதை உங்களிடம் சொல்லுவதற்கு காரணம், வள்ளுவர் வாசிகி திருவள்ளுவர் 1330 குறள்களை எழுதினாரே, ஆண் பிள்ளைகள் ஒழுக்கமாக எப்படி வளர வேண்டும் என்பதை இந்த இந்தியாவிலே எல்லா பெண்களும் செய்தால் பாலியல் பலாத்காரங்கள் இருக்காது என்று அடித்து சொல்லுவேன்.
பேட் டச் குட் டச் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கறத விட தன்னுடைய மனைவியினுடைய தெரியுமா, 50 ஆண்டுகளாக எனக்கு உணவு சமைத்து கொடுத்து என்னுடைய பசியை போக்கிய என்னுடைய
அன்பு மனைவியே, கணவனுடைய சொல்லை தவறாமல் கடைசி வரை பாதுகாத்த பேதை பெண்ணே, என் கால்களை வருடி எனக்கு முன்னால் இல்லை, எனக்கு பின்னால் தூங்கி எனக்கு முன்னால் எழுந்த அன்பு மனைவியே, இறந்து போயிட்டியே, என்னமா நான் எப்படி உயிர் வாழ்வேன்னு கதர்னவர் திருவள்ளுவர். அப்படி என்றால் மனைவியினுடைய சிறப்பு எவ்வளவு பெரியது என்று ஜெத்தா விமான நிலையத்திலே பேசிவிட்டு வந்து அமர்கின்றேன் இந்தியாவிற்கு திரும்புவதற்காக. எவ்வளவு நல்ல பிள்ளைகளும் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 2 பேர் வந்து உட்கார்றான், அந்த பகுதியை சேர்ந்தவங்கிறதுனால இதை சொல்லி ஒரு நிமிஷத்துல முடிக்கிறேன். அவன் வந்து உட்கார்ந்தோன்னு அவன் சொல்றான், 5 வருஷம் அந்த பாலைவனத்துல இருந்துட்டு நாட்டுக்கு திரும்பிட்டியடா, உன் தங்கச்சி கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டியேன்னு கேட்கிறான். சகோதர பாசத்தை பாருங்கள். ஆமாடா, அப்பா என்ன பண்ணுவார், பாவம் கஷ்டப்பட்டு 5 வருஷமா சம்பாரிச்சதெல்லாம் அனுப்பிச்சு தங்கச்சி கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்கிறான். அப்படின்னா நீ திரும்பி வரமாட்டடா, தப்பிச்சடாங்கிறான் ஃப்ரெண்டு. அவனும் வர்றான். இல்லடா திரும்ப வருவேங்கிறான். ஏன்டான்னு கேட்கறான். கடைசி நேரத்துல 10 பவுன் நகை வேணும்னு மாப்பிள்ளை வீட்டுல கேட்டாங்கடா, அதனால 2 லட்சம் ரூபாய் பணம் வேணும்னு போய் கேட்டேன் ஷேக்கு கிட்டேங்கிறான். மன்னர் ஆட்சி அங்க எப்படி தெரியுமா? புழுதி புயல் அடிக்கும், பச்சை மரம் பற்றி எரியும் சவுதி அரேபியால, தார் உருகி ஓடும் பகல் நேரத்துல. அதுல போய் வேலை பார்க்கறான். எதுக்கு? தங்கச்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்கு. இந்த பணத்தெல்லாம் அனுப்பிச்சிட்டேன்டா, இந்தா உனக்குன்னு சொல்லி கல்யாண பத்திரிகை கொடுக்குறான். நல்ல பையனா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவன் கேட்கறான், உனக்கு என்னடா வாங்கின? தங்கச்சிக்கு நகை வாங்கிட்டு அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸை காமிக்கிற, உனக்கு என்னடா வாங்கினாங்கிறான். அவன் சொல்றான், எனக்கா? எனக்கு என்னடா, தங்கச்சி கல்யாணம் நம்ம கல்யாணம்டா, நான் ஊர்ல போய் 50 ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்றான். நான் முதுகுல தட்டி இப்படி காமிச்சேன். பார்த்த உடனே, சார் நீங்க தானே கலியமூர்த்தினா? ஆமாண்ணே. உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் சார் அப்படின்னா. எடுத்துக்கிட்டாங்க. உள்ள வந்துட்டோம், பேச முடியல, எக்கானமி கிளாஸ் பிசினஸ் கிளாஸ் பேச முடியல. சென்னையில வந்து விமானம் இறங்கிடுச்சு. காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். தாயை பத்தியே சொன்னேன்ல, தந்தையை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. வந்து இறங்கணும்னா எனக்கு முன்னாடி லக்கேஜ் எடுத்துட்டான். நான் எடுத்துட்டு வர்றேன், அருந்து போன செருப்பு, வழுக்கை விழுந்த தலை, நரைத்து போன மீசை, குழி விழுந்த கண்கள், நரம்பு புடைத்த கைகள், வெடிப்பு விழுந்த கால்கள், நைந்து போன 4 முழ வேஷ்டியோடு அரக்கை சட்டையை போட்டுட்டு ஒரு அப்பா வந்து அவனை அப்படியே கட்டி பிடிச்சு, 5 வருஷமா வரலையப்பா, என்னால தானே உனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கதறாரு. கல்யாண கோலத்திலே வந்த தங்கை அவளோட கையை பிடிச்சிட்டானே, என் கல்யாணத்துக்கு தானே இந்த பாடுபட்ட அப்படின்னு நான் அதை கடந்து போக முடியாம அவங்க அப்பாட்ட சொன்ன நானு, நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவர் தானே. இப்படி சொல்லும் போது அந்த தங்கையினுடைய தந்தையினுடைய அரவணைப்பிலே நின்ற அவன் 5 ஆண்டுகளாக பாலைவனத்திலே வெந்து தணிந்தவன். அந்த இடத்துல அந்த பாசப்பணைப்பில இருந்து ஒரு திரும்பி அவன் நண்பனை பார்க்கிறான். 2 லட்சம் ரூபாய் பணம் வாங்கணும்னா திரும்ப 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சுன்னு சொன்ன உடனே திரும்ப ஏன்டா அந்த பாலைவனத்துக்கு வர்றேன்னு அவன் அங்க சொன்னான் நண்பன். அவன் திரும்பி பார்த்ததுல என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த பாசத்திற்காக நான் எத்துணை ஆண்டுகள் வேண்டுமானாலும் பாலைவனத்திலே வேலை செய்வேன். அதுதான் அவன் சொல்ற மெசேஜ். நான் சொன்னேன், அவங்க அப்பாட்ட நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர். நான் பட்டுன்னு சொன்ன பாருங்க, சார் எங்க அப்பா கொடுத்து வச்சவங்க இல்ல சார், நான் தான் கொடுத்து வச்சவங்க, என் தங்கச்சி தான் கொடுத்து வச்சது. ஏன் தெரியுமா சார்? எங்களை பெத்து போட்டுட்டு எங்க அம்மா செத்து போயிட்டாங்க சார். எங்க அம்மா முகத்தை நாங்க 2 பேரும் பார்த்ததில்லை சார், ரெட்டை பிறவி சார். எங்க அப்பா வேற கல்யாணமே பண்ணிக்கல சார். உடல் பொருள் ஆவி அத்துணையும் எங்களை வளர்ப்பதற்காக செலவு செய்தார் சார். இப்ப சொல்லுங்க சார், யாரு கொடுத்து வச்சதுன்னா? நான் சொன்ன 2 பேரும் கொடுத்து வச்சவங்க தாண்டான்னு சொல்லிட்டு, தம்பி ஜெத்தா விமான நிலையத்துல நீ என்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்ட, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு புள்ள இந்த மாதிரி திருச்செங்கோடு இடத்துல இருந்து வந்திருக்கிய, உன்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் நீங்க வான்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்துக்கொண்டு கண்ணிலே நீருடன் வெளியேறினேன். அப்படிப்பட்டவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். மாணவிகளே, தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ பாரதி. அதற்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல இது, அதற்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல. நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம். நீங்கள் கடந்து வந்த பாதை கடினமானது. உங்களுடைய என்னுடைய இந்த மக்களினுடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க.